இல்லை, கற்பக விநாயகப் பெருமானுடைய திருவருளாலும் அரிமளம் நகரில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளாலும் அதிருத்ர ஹோமமும் மற்றும் சகசர கலச அபிஷேகமும் சிறப்பாக நடைபெற உள்ளது. மாதி மாதம், அதாவது விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் அதை செய்வதற்காக எல்லா ஏற்பாடுகளையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த அதிருத்ர ஹோமம், ருத்ரம் என்றாலே சிவபெருமானுக்கு மிகவும் சிறப்பாக உள்ள ஒரு வேத பகுதி. யஜுர்வேதத்தின் மத்திய பகுதியில் ஸ்ரீருத்ரம் அமைந்துள்ளது. அதில் மத்திய பகுதியில் நம சோமாயச்சா என்ற பகுதியில் நம சிவாயச்சா சிவ சிவதராயச்சா என்று பஞ்சாட்சரத்தை பற்றி சொல்லப்படுகிறது. இந்த தமிழிலும் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்பார். பஞ்சாட்சரத்தினுடைய பெருமையை சொல்லக்கூடிய ருத்ர பகுதி ஸ்ரீருத்ரத்தில் யஜுர்வேதத்தில் தான் கிடைக்குது. அது ஒரு ஒரு முறை சொன்னாலே அதிகமான பலன். ஏகாதச ருத்ரம் பதினோரு முறை சொல்லலாம். அதையே நூற்றி இருபத்தோரு முறை, அதே மாதிரி கூட்டிகிட்டே போகலாம். பதினோரு பேர் இருந்து பதினோரு தரம் சொல்கிறது, நூற்றி இருபத்தோரு இருந்து சொல்கிறது, மொத்தம் இப்படியே ஒன்று ஒன்றா சொல்லி மகாருத்ரம் அதிருத்ரம் இதெல்லாம் மூல நூல்களில் நம்முடைய பெரியவங்க வழிகாட்டியிருக்காங்க. அந்த வழிகாட்டலோடு இந்த சகசிர கலச அபிஷேகங்கிறது காரணாகமும் காமிகாகமும் அஜிதம் சுப்ரபேதம் போன்ற ஆகமங்களில் சிவபெருமானுக்குள்ள ச சகசிர கலசங்களையும் அதனுடைய தேவதைகளையும் எப்படி எப்படியெல்லாம் பண்ணணும், எப்படி அமைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க வச்சுருக்காங்க. அதெல்லாம் த தழுவி இவங்க நல்லாவே அரிமளம் நகரத்தார் மதிப்பிற்குரிய எல்லோரும் இணைந்து திரு எம்எஸ்எம் சோம் அவர்கள் மற்றும் நம்முடைய யாகசாலையெல்லாம் அடிக்கடி சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அரிமளம் நம்ம சுப்பு செட்டியார் அவர்களும், அதே விட சிவ சிவனடியார்கள் நிறைய பேர் அன்போடும் நகரத்தார்களும் எல்லோரும் இணைந்து இந்த நல்ல காரியத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஒரு முறை இந்த யாகசாலையில் இந்த ஆயிரத்தி எட்டு கலசங்களையும் தரிசனம் பண்ணி ஸ்ரீருத்ரத்தை காதால் கேட்டாலே பல்வேறு பாவங்கள் நீங்கும்னு பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கு. எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் காட்டிய வழி. அந்த வழியில் இந்த அரிமளம் மட்டுமல்ல, புதுக்கோட்டை மாவட்டம் மட்டுமல்ல, தமிழகம் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உள்ள எல்லா ஜீவராசிகளும் மேல் மேலும் நன்றாக மன மகிழ்ச்சியோடையும் நோய் நொடியின்றியும் நல்ல அமைதியாக வாழ வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த உலக நலனுக்காகவே நம்முடைய நகரத்தார்கள் இணைந்து இதை ரொம்ப சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சிவ தமிழக சிவாச்சாரியார்கள், ஓதுவாமூர்த்திகள், அதே மாதிரி பெரிய மடாதிபதிகள் தர்மபுரம், திருவாவடுதுறை, திருப்பனந்தாள், குன்றக்குடி, செங்கோல் போன்ற மடாதிபதிகள் எல்லோருமே இந்த விழாவில் பங்கு பெறுகிறார்கள். இதில் ரொம்ப சிறப்பு என்னென்னா, இந்த சுந்தர சுவாமிகள் அதிஷ்டானங்கிறது அங்கே ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த சுந்தர சுவாமிகள் இந்த வேதம் வளர்றதுக்காகவும் நகரத்தார்களுடைய நலனுக்காகவும் அந்த பகுதிக்காகவும் கீழச்சிவப்பட்டியிலையும் இதுலேயும் அந்த சிவாலயத்தை அமைச்சார். அவருடைய சொந்த பகுதி திருநெல்வேலி பகுதியாக இருந்தாலும் செட்டிநாட்டில் வந்து இந்த ரெண்டு ஊர்லேயும் சிறந்த கோயிலை அமைப்பதற்கு மூல காரணமாக இருந்தார். அவருடைய ஆசியோடையும் இந்த ஸ்ரீருத்ர விழா சிறப்பாக நடைபெறுகிறது. அனைவரும் மனைவி, மக்கள், குழந்தைகளோடு வந்து தரிசித்து அருள் பெறும்படி அன்பான நிர்வாகத்தின் சார்பாக வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.